2026ஆம் ஆண்டு சிம்ம ராசியினருக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா ஏற்கனவே அவங்க சனியின் பிடியில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில் 2026 அவர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும்?
அழகாக சொன்னீங்க. சிம்மராசிக்காரவங்க நிச்சயமாக அஷ்டம சனியோட பிடியில் இருக்காங்க.
ம். ம்.
சின்ன சின்ன கஷ்டங்கள் நிச்சயமாக இருக்கும் அவங்களுக்கு. சில அசிங்கப்படுற மாதிரி வரும், சில அவமானங்களை சந்திக்கிற மாதிரி இருக்கும், சின்ன சின்ன ஆக்சிடென்ட் நடக்கும், குழந்தைங்க சிக்காவாங்க, குடும்பத்தில் தகராறு, இதெல்லாமே வரும் அஷ்டம சனியோட வேலை. அதுவும் சிம்மத்திற்கு அஷ்டம சனி வரக்கூடாது. அப்படி இருந்தால் கூட எப்போவுமே கண்ணதாசன் சொல்கிற மாதிரி தான், 4 பக்கம் வழி இருக்குது, நமக்கு ஒரு வழி இல்லாமலே போயிடும்னு சொல்வார்ல, அதே மாதிரி தான் நம்மளுக்கு என்னன்னா, இவங்க அஷ்டம சனியில் பிடியில் இருந்தால் கூட இவங்களுக்கு வெற்றியை தரக்கூட 6 மாதம் என்னன்னு கேட்டிங்கன்னா 11ஆம் இடத்துல குரு இருக்கார்.
ம். ஆ.
எந்த ஒரு ராசிக்கு 11வது இடத்துல குரு இருந்தாலும் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிச்சிருவாங்க.
ஓ.
அந்த பிரச்சனையே இருந்த இடம் தெரியாமல் போயிடும்.
ம்.
அதனால மே மாதம் வரைக்கும் இவங்களுக்கு கவலையே கிடையாது. சிம்மராசிக்காரர்களுக்கு 11ஆம் இடத்துல குரு இருக்காரு.
ம்.
அதனால இவங்களுக்கு வர்ற பிரச்சனைகள் அவ்வளவா சமாளிச்சிருவாங்க.
ம்.
ஆனால் இவங்களுக்குள்ள இன்னொரு பிரச்சனை என்னன்னா, இவங்களோட ராசி மேலே கேது ஆல்ரெடி இருக்கிற பிரச்சனையோட இது கொஞ்சம் பிரச்சனைகளை உண்டு பண்ணும்.
ம். ஓ. ம்.
7ல் ராகு இருக்குது, குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனையை ஏற்படுத்தும்.
ம்.
இது எல்லாமே என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, கடகத்துக்கு குரு வரும்பொழுது நீங்கள் நினைக்கலாம் ஒரு 12ஆம் இடத்துக்கு குரு இடத்துக்கு குரு வரும்.
12ஆம் இடத்துல வச்சு அடுத்ததான் நான் கேட்கறேன்.
நீங்கள் எப்பவும் இதை கேட்பீங்க அழகாக, அதை இழக்கவே கூடாது.
ம்.
5ஆம் அதிபதி உச்சம் பெறுகிறது.
உச்சம் பெறுகிறார்.
சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் 5ஆம் அதிபதி உச்சம் அடைகிறதுனால அது 8ஆம் அதிபதினா நம்ம எடுத்துக்க கூடாது.
8ஆம் அதிபதி கூட. ம்.
ஏன்னு சொன்னால் யோகர் சிம்மத்துக்கு 5ஆம் அதிபதி குழந்தை பிறக்கும்.
ம்.
சிம்மராசிக்காரர்கள் குழந்தைக்காக ஏங்கி கொண்டு இருந்தாங்கன்னா கட்டாயம் குழந்தை பிறக்கும்.
ம். ம்.
இது பார்க்குற பார்வையை பார்த்தீங்கன்னா 4, 6, 8ஆம் இடங்களை கடகத்திலேருந்து பார்ப்பார்.
ம். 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 ம்.
4னா சுகப்படும், 6, 8, 8ஆம் இடம் சனி இருக்கிற இடத்தையே, சனி இருக்கிறதே குருவோட வீட்டில், அந்த குரு பகவானே தன் ராசியை பார்க்குறாரு.
ம்.
தன் ராசியை பார்க்கும்போது உச்சம் பெற்று பார்க்குறாரு. என் வீட்டில் தான் நீ உக்காந்துருக்கிற, கொஞ்சம் பார்த்து அடக்கி வாசி அப்படின்னு ஒரு கண்ட்ரோலில் வச்சிருப்பார்.
ஒரு சனியினுடைய ஒரு உக்கரத்தை அப்படி குளு குளுன்னு தணிச்சிடுறாரு.
நிச்சயம் நிறையா 100% அடுத்த வருடம் வரைக்கும் கூட வந்து இவங்க கவலையே பட வேணாம். சிம்ம ராசிக்காரர்கள் ரொம்ப பயந்து நடுங்கி இருக்கிற ஒரு ராசி என்னன்னு கேட்டால் சிம்ம. நிறைய பேருக்கு உண்மையிலே வேலை போயிருக்கும், அதுக்கு மாற்று வழி ஏற்படும் கட்டாயம். உங்களுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதம் போல் ஜென்ம கேது கூட விலகி 12ஆம் இடத்துக்கு போயிடுவார்.
ம். ம்.
அதனால் வேலை வாய்ப்புகள் திரும்ப அமையும். எல்லாமே அந்த கொஞ்ச காலம்தான் அவங்களுக்கு கஷ்டம். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து எனக்கு அஷ்டம சனி இருக்குதுங்கிறதே சிம்மராசிக்காரவங்க மறந்துடணும். மறந்துட்டு நல்லா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வெற்றி தான் கிடைக்கும். கடகத்துக்கு மேலே, கடகத்துக்கு குரு வரும் நாளுக்கு பிறகு நல்ல வெற்றி கிடைக்கும்.
இது வந்து தேர்தல் ஆண்டுங்கம்மா. அதில் நீங்கள் வந்து இது சூரியனுடைய ஆண்டாக இருக்கும் அப்படின்னீங்க. இந்த நேரத்தில் அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கிற சிம்மராசி அரசியல்வாதிகளுக்கு எப்படி இருக்கும்?
அஷ்டம சனி நடந்துகிட்டு இருக்க அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் அஷ்டம சனினால தோக்கெல்லாம் மாட்டாங்க, நல்ல வெற்றியை பெறுவாங்க.
ம்.
7ஆம் இடத்தில் ராகு இருக்கிறதும், 7ஆம் இடத்தில் ராகு பிரம்மாண்டத்தை உண்டு பண்ணும்.
ம்.
இவங்களுக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். சிம்மம்னாலே அரசியல் ராசி அது.
ம்.
சிம்மம் இருக்கு வலுத்தாதான் அவங்க அரசியல்வாதியாகவே வருவாங்க. அவங்களுக்கு வந்து 8ல சனி இருக்கிறது மிகப்பெரிய வெற்றியை நான் தப்பாக நினைக்கிறாங்க. எப்பவுமே சனி நல்லா கொடுப்பாரு.
ம்.
அதுவும் வந்து இந்த அஷ்டம சனி எல்லாமே முதல் சுற்று தான். 2ஆம் சுற்று 3ஆம் சுற்று வாழ்க்கையில 2வது தர அஷ்டம சனி எல்லாம் வர்றவங்க மிகப்பெரிய
ஆ. அப்போ அது வந்து நேரடியாக அசம்பிளி எலெக்ஷனோட சனியும் ஃபேவராக இருக்கனால உள்ளாட்சித்துறை உள்ளாட்சி அமைப்புகளில் போட்டியிடுறவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் எப்படி இருக்குங்க?
நிச்சயம். சனினாலே உள்ளாட்சிக்கு கீழ்மட்ட அந்த அரசியல் மக்கள் பணியாளர்கள் நம்ம சொல்லுவோம்.
ம். மக்கள் பணியாளர்கள். ம்.
அவங்க நிச்சயம் நின்னாங்கன்னா நிச்சயம் வந்து அவங்க வந்து நிற்கிறதுக்கு தயாராகிக்கலாம். ஆரம்பத்தில் தயாராகி ஜூனுக்கு அப்புறம் இவங்க வெற்றியை வந்து வெற்றி தான் அவங்களுக்கு கிடைக்கும். வெற்றி வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த எலெக்ஷன்லேயே ரிசல்ட் ஜூனுக்கு அப்புறம் வந்தால் வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்.
ம். ம்.
எப்போவுமே மேய்க்கு முன்னாடி வர வாய்ப்பு இல்லை.
ம்.
அதனால் நல்ல வெற்றி வாய்ப்புகள் கடகம் மகரம் 2 பேருக்குமே உண்டு. அரசியல்வாதிகள் தயாரிக்க வெற்றியை கொண்டாட தயாராக இருக்கலாம். கடகமும் சிம்மமும் வெற்றி அரசியல்வாதிகளுக்கு வெற்றி தரும் ஆண்டாக தான் இது இருக்கும். எலெக்ஷன் வர்ற ஆண்டு வேற, வெற்றியை கொண்டாட தயாராக இருந்துக்கலாம் அவங்க.
ம்.
நிச்சயமாக வெற்றி கிடைக்கும்.
அவங்களுடைய வெற்றியை வலுவூட்டுவதற்கு நீங்கள் சொல்லக்கூடிய பரிகாரம் என்ன?
சிம்மராசிக்காரர்கள் வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணணும், சிவ வழிபாடு பண்ணணும். பிரதோஷ அன்னைக்கு சிவனை வழிபட்டாங்கன்னா வெற்றியும் கிடைக்கும். இந்த அஷ்டம சனியின் பிடியிலிருந்து அந்த தாக்கத்திலிருந்து பெருமளவுக்கு இவங்க தப்பிச்சு வந்துருவாங்க. அஷ்டம சனி இருக்குதுங்கிறதே உணர மாட்டாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அவங்களுக்கு ஒரு லோவான சில பீரியட்ஸ் இருந்தால் அது கூட ஜூன் மாதத்திற்கு பிறகு குரு பெயர்ச்சிக்கு பிறகு நல்ல வெற்றியை கொடுக்கும் அவங்களுக்கு.